அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் நபியினா முஹம்மதி வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்குறாங்க, அபூதர் அவர்களே, அத்தரா கஸ்ரத்தல் மாலி ஹுவல் கனி, ஒரு மனிதரிடத்தில் அதிகமான பொருளாதாரம் இருந்தால் அவர் வசதி வாய்ப்புள்ளவரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பி அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க, ஃபதரா கில்லத்தல் மாலி ஹுவல் ஃபக்ர், யார்கிட்ட வந்து கம்மியான பொருளாதாரம் இருக்குதோ அவர் ஏழை தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் கினா, வசதி வாய்ப்பு என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கினல் கல்ப், போதுமென்ற உள்ளம் எவருக்கு இருக்குதோ அதுதான் உண்மையிலேயே வந்து வசதி வாய்ப்பு. வல் ஃபக்ரு ஃபக்ருல் கல்ப், எவருடைய உள்ளத்தில் வந்து போதுமென்ற மனம் இல்லையோ, எதை வந்தாலும் பத்தலை பத்தலை அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனை எவரிடத்தில் இருக்கின்றதோ அதுதான் வறுமை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. பொதுவாகவே நம்ம வந்து மனிதனை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நமக்கு தேவை என்ன, ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் தேவை என்ன அப்படின்னா போதுமென்ற மனம்தான் இருக்கணும். பொதுவாக ஆதமுடைய மகன் போதுமென்ற மனம் இல்லாதவன் அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி காட்டுறாங்க. அல்ஹாக்கு முத்த காசுர், மனுஷனை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வேணும் வேணுங்கிற எண்ணம் இருக்கும். எது வரை அப்படின்னா ஹத்தா சுருத்துமுல் மக்காவில், மண்ணறைக்கு போகிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். மண்ணறைக்கு போகிற வரைக்கும் என்ன செய்யாது அப்படின்னா அவருக்கு எதுவுமே பத்தாது. ஒரு சராசரியாக ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆயிரரூவா கூட வந்துருச்சு அப்படின்னா ஆயிரரூவா வந்துருச்சே போதும் அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டோம். அப்போ நம்ம யோசிக்கிறது என்ன, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிப்போம். அது எவ்வளோ இருந்தாலும் நம்முடைய மனங்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா அப்படி தான் கொண்டு போகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இல்லை லவ்கானா இப்னு ஆதம் வாதியைனி மின தஹப், ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தினாலான ரெண்டு ஓடை இருந்தாலும், தங்கத்திலான ரெண்டு ஓடை இருந்தாலும் மூணாவதாக ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் என்ன செய்வான் அப்படின்னா மனிதன் வந்து ஆசைப்படுவான். அப்போ வந்து இதுதான் யதார்த்தமான நடைமுறை.
அப்போ மனிதர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வசதி வாய்ப்பும் வறுமையும் எதை கொண்டு இருக்குது அப்படின்னா பொருளாதாரத்தை கொண்டதாக இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் யதார்த்தம் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனிதனை பொறுத்த வரைக்கும் மனிதன்கிட்ட வந்து போதும் என்ற உள்ளம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கிறானா, இதுதான் நமக்கு அப்படின்னா இதை வைத்து திருப்தி கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹு தாலா இதன் மூலமாக நமக்கு நன்மையை வச்சிருப்பான் அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் என்ன செய்யும் அப்படின்னா, அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அபிவிருத்தியை நமக்கு தருவான். பரக்கத் அப்படிங்கிறது அதில் தான் கிடைக்கும். என்றைக்குமே வந்து போதுமென்ற மனமே நம்மள்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கங்களேன், எவ்வளோ இருந்தாலும் நாம் ஒரு அபிவிருத்தியை ஒரு பரக்கத்தை என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா உணரக்கூடியவர்களாக நம்ம வந்து இருக்கவே மாட்டோம். அது என்ன ஆகும் அப்படின்னா, பல நேரங்களில் அதை பற்றியான தேடல்களே அதிகமாயிரும். இறைவனுடைய நினைவோ இறைவனுடைய சிந்தனைகளோ என்ன செய்யாது அப்படின்னா இருக்கவே இருக்காது. ஹக்கீம் அப்படின்னு சொல்லி ஒரு நபித்தோழர், அவர் எப்போதுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஏதாவது உதவி கேட்டுக்கிட்டே இருப்பார். உதவி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது கேட்டுக்கிட்டே இருப்பார். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஹக்கீமே, இந்த உலகம் எப்போதுமே வந்து இன்பங்களிலும் பசுமையிலும் ஆனது. ஒரு மனிதன் பொருளாதாரத்தை பெறும் பொழுது அவன் போதுமென்ற மனத்தோடு பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அதில் அல்லாஹு தஆலா அவருக்கு பரக்கத்தை வைப்பான். போதுமென்ற மனம் இல்லாமல் பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அதில் வந்து எந்த விதமான அபிவிருத்தியும் அவருக்கு இருக்காது அப்படிங்கிறத அந்த ஹக்கீம் அப்படிங்கிற அந்த நபித்தோழருக்கு சொல்கிறாங்க. இதே போல் சில அன்சாரி தோழர்களுக்கும் இது மாதிரியான உபதேசங்களை சொல்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் வந்து அந்த ஹக்கீம் அப்படிங்கிறவரை கூப்பிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு, ஹக்கீமே, உங்களுக்கு ஏதாவது பொருளாதார தேவை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படிங்கிறப்ப அப்போ சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அவங்க, நான் ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தேன், எப்பொழுது எனக்கு கிடைச்சாலும் வேணும் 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 அப்படிங்கிற அந்த எண்ணத்திலே இருந்தேன். அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு வந்து போதும் என்ற மனம் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அதிலிருந்து நான் அந்த நடைமுறையை வந்து என்ன செய்கிறேன், கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறத என்ன செய்கிறாருன்னா அந்த நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட சொன்ன செய்தியை பார்க்குறோம். அப்போ மனுஷனை பொறுத்த வரைக்கும் வறுமை வசதி அப்படிங்கிறது பொருளாதாரத்தை வைத்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்றைக்குமே நமக்கு வந்து அது போதுமானதாக இருக்காது.
எல்லா நேரமும் அதிலேயே தேடல், அதற்குரிய சிந்தனையே என்ன செய்யும் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். என்றைக்கு உள்ளத்தால் இந்த விஷயத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கிறான், இதனால் நான் என்ன செய்கிறேன், திருப்தி அடைகிறேன் அப்படிங்கிற அந்த உள்ளம் என்னைக்கு நமக்கு வருதோ, அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கிடைப்பது சொற்பமாக இருந்தாலும் அது என்ன செய்யும், மன நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மன நிறைவாகத்தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் இருந்தாங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க. அவருடைய வாழ்வியல் முறையெல்லாம் இதற்கு ஒரு நல்ல ஒரு படிப்பினையாக நமக்கு வந்து இருக்குது. அதனால் என்றைக்குமே வந்து வசதி வாய்ப்பு என்பது உள்ளத்தை அடிப்படையாக கொண்டது அப்படிங்கிறத விளங்கி கொள்ள வேண்டும். என்றைக்குமே உள்ளத்தில் வந்து எதை கொடுத்தாலும் எதை பெற்றுக்கொண்டாலும் என்னடா இவ்வளோதானா அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்துச்சு அப்படின்னா நான் அல்லாஹ்வுக்கு நன்றி கூட செலுத்த மாட்டேன். அந்த சிந்தனை என்ன ஆகும் அப்படின்னா என்னை நன்றி செலுத்தக்கூடியவனாக கூட ஆக்காது. ஒன்றுமே இல்லையே, என்ன இருக்குது? எல்லா நேரங்கள்லையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறேன், எல்லா நேரங்கள்லையும் சொல்லுங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால்னு சொல்லுங்கள். கஷ்டமான நேரத்தில் கூட அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால், எல்லா சூழல்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹ்வை நான் புகழ்கிறேன்னு சொல்லுங்கள். அந்த மனநிலை வரணும். அது இல்லைன்னு வச்சுங்களேன், உள்ளத்தில் போதுமென்ற ஒரு சிந்தனை இல்லை அப்படின்னா நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதையே மறந்துடுவேன். அந்த சிந்தனைக்குட்பட்டவனாக நான் ஆக மாட்டேன். அதனால் இதைத்தான் வசதி என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட உள்ளமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும், நம்ம மாற வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உள்ளத்திற்கு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அபிவிருத்தியை தருவான். அப்படிப்பட்ட அபிவிருத்தியை பெறக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.